ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் புசு புசுன்னு பூரி நல்லா சாஃப்டாக எப்படி செய்கிறது அப்படின்றதையும், அதுக்கு நல்ல டேஸ்டான நல்ல ஒரு காம்பினேஷனான பூரி கிழங்கும் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பூரி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் போல் ரவா சேர்த்துக்கோங்க. இந்த ரவா ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து நல்லா கிறிஸ்பியாக அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா பூரி வந்து நல்லா உப்பி நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பியுமே வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை சேர்க்குறோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் வந்து இது நல்லா வந்து ஒரு சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அழுத்தம் கொடுத்து நம்ம பிசையும் போது இது நல்லா வந்து ஒரு ஒரு சாஃப்டாக வந்து வரும். இப்போ இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நெய் தான் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா புசு புசுன்னு வரும். இந்த நெய் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது இதுதான் ஒரு சீக்ரெட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இது வந்து ஊறட்டும். இப்போ அடுத்ததாக நான் வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். அந்த தண்ணியோடு சேர்த்து குக்கரில் விசில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். பச்சை பட்டாணி இதோட ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதை நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து பூரி மசாலில் இந்த மாதிரி பச்சை பட்டாணி சேர்க்கும்போது கூடுதல் வந்து டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதில் பச்சை பட்டாணி தனியாக எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த தோல் உரித்து வச்ச இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு மேஷர் கொண்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் கையில் கூட இந்த மாதிரி நீங்கள் மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் கடுகு வந்து வெடிக்க விட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த கடுகும் இந்த கடலைப்பருப்பையும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வட்ட வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இது வதங்கின உடனே காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா வரைக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய காரம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லாவே வந்து வதங்கிடும். இது நல்லா ஒரு சாஃப்ட் ஆகட்டும், அந்த அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்து அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து காரத்துக்காக தான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி ஒரு வாட்டி இதை கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூடவே இப்போ இது கூடவே வேக வச்சு வச்ச பச்சை பட்டாணியுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த மசாலாலாம் இது உள்ளே படுற மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா ஒரு டம்ளர் போல் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கோட பச்சை பட்டாணி சேர்த்து செஞ்சால் இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூரி நல்லா சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இப்போ இதை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது வெ வெந்துட்டுருக்கிற சமயத்தில் ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இந்த இது எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து உருளைக்கிழங்கு மசால் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை இதை வந்து கலக்கிறோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இது வந்து தண்ணி சுண்டி இது நல்லா வெந்திருக்கு. இதோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது நல்லா கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இது நல்லா கெட்டியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்து சாப்பிடும் போதுமே ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து நல்லா கெட்டியாகவே நல்ல ஒரு பதத்தில் கெட்டியான பதத்தில் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நம்ம தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு பூரி மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். மசால் தோசைக்கு கூட இந்த மசாலாவை நம்ம உள்ளே வச்சு இதையுமே நம்ம வந்து செய்யலாம்.
இதில் இந்த பூரி பூரி கிழங்கை வச்சு நம்ம பூரியுமே செய்யலாம், சப்பாத்திக்குமே இதை தொட்டுக்கலாம், மசால் தோசைக்குமே இதை செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து பூரியை வந்து போட போகிறோம். இப்போ பூரி மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தா நீங்கள் கை வச்சு அமுத்தி பார்த்தாலே பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம நெய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போது இதை ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்படி வெளியேருந்து மாவை உள்பக்கமாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கிறேன். நம்ம சப்பாத்திக்கு எப்படி செய்வோமோ அது மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். பூரிக்கு வந்து ஷேப் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரவுண்ட் ஷேப்பாக இருந்தால் தான் பார்க்கவும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் வந்து சப்பாத்தி வந்து நம்ம அமுத்துவோம் இல்லையா, அந்த க அந்த அந்த மிஷின் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அந்த சப்பாத்தி அமுத்துகிற அந்த கட்டையில் வந்துட்டு நான் இதை சேர்த்துட்டு இதை நான் அமுத்தி எடுத்துக்கிறேன். அப்போனா எனக்கு வந்து இது ரவுண்ட் ஷேப்பாகவே வந்து எனக்கு வந்து வந்துடும். ஒரு வேளை இந்த சப்பாத்தி மிஷின் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு பிளேட்டை வந்து திருப்பி போட்டு அதில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நீங்கள் இந்த ஒரு உருண்டையை எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற அந்த லோ ரோலர் வச்சு நல்லா இதை தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அது மேலே கமுத்தி விட்டுக்கோங்க. கமுத்தி விட்டு ஓரங்களெல்லாம் நீங்கள் எக்ஸஸாக இருக்கிற ஓரங்கள் எல்லாமே எடுத்து விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்துடும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடாகும்போது நீங்கள் போட்டிங்கன்னா தான் பூரி வந்து நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடாயிருச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து வராது. அதனால் நல்லா சூடாகணும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த பூரியை ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இதோட ஓரங்களை வந்து நீங்கள் அமுத்தி விட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து நல்லாவே உப்பி வந்து வரும். இப்போ பாருங்கள், நான் இன்னொன்று போட்டு காட்டுறேன். இப்படி இந்த மாதிரி பூரியை போட்டுட்டு இதோட ஓரங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஓரங்களை லைட்டாக அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் அமுத்தி விடும்போது ஒரு பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ அடுத்ததாக அடுத்த சைடும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இந்த ஓரங்களை லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்க அப்படின்னா பூரி வந்து நல்லா உப்பி பெருசாகவே வரும். இது வந்து சாப்பிடவும் பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நெய் போட்டு இதில் செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். நான் இன்னொரு பூரியுமே போட்டு காட்டுறேன்.
பூரி போட்ட உடனேயே இந்த மாதிரி லைட்டாக வந்து ஓரங்களை நம்ம வந்து அமுத்தி விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லாவே பூரி இந்த மாதிரி புஸ்ஸுன்னு உப்பும். இது இதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க, நல்லாவே உப்பி பெருசாக வரும். இவ்வளோதாங்க, இதுதான் பூரியோட உப்புறதுக்கான காரணம். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அப்படி சூப்பராக இருக்கும். நல்லாவே சாஃப்டாக இருக்கும். பிக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களுமே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.